சம்மர் வந்தாலே திமுக காரங்களை கையில் பிடிக்க முடியாது. இந்த மின்வெட்டு தொல்லை தாங்க முடியலங்க. பாருங்க, நல்லா ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கும்போது கரண்ட்டு கட்டு. அதாவது இந்த மே மாதம் வந்தால் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி. அது IT wing அப்படின்னு சொல்கிறத விட ஆபாச விங்குன்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். சமூக வலைதளத்தில் ஆபாசத்தை தவிர்த்து, பொய்யை தவிர்த்து, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர அவர்கள் எதையுமே செய்யறது கிடையாது. விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு நீங்கள் செயல்படணும். நீங்கள் இனிமேல் ரசிகர்கள் கிடையாது. ஒரு சினிமா படத்துக்கு சண்டை போடுறது போல இங்கே சண்டை போட முடியாது. அதே போல் திமுக மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. கட்சியினருக்கு முதல்ல ஆலோசனை கொடுக்கப்படுதா அப்படின்னு கேட்டால் அங்கே அதுவே கிடையாது. இவங்க பார்த்து ரசிக்கிறாங்க. ஆபாசமா பேசுறதையும் அசிங்கமா பேசுறதையும் பொய் சொல்றதையும் திரித்து பேசுறதையும் தலைமை ரசிக்குது. ஆதாரங்களையும் நான் வந்து ஆளுநர் கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரங்கு பெட்டியில போட்டுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ட்ரங்கு பெட்டியை எடுத்துக்கிட்டு நேராக ஆளுநர் மாளிகைக்கு போனாரு. ஆளுநர்கிட்ட அந்த ட்ரங்கு பெட்டியை கொடுத்தாரு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? மக்களுக்கு திட்டங்கள் போய் சேரல, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது இவர்களுக்கு. இந்த ரூபா சிம்பிளை வந்து மாத்திட்டோம்னா நம்ம இதன் மூலியமா ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் பண்ணிடலாம். தொடர்ந்து இந்த டைவர்ஷன் டாக்டிக்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணி இந்த முதலாளியும் திமுகவும் சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் மக்களை சுரண்டக்கூடிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
போயிட்டு இருக்காங்கல்ல.
நீங்க உங்களுடைய கேமராவை கூப்பிட்டுட்டு கேமராமேனை கூப்பிட்டு என் கூட வாங்க, நம்ம தெரு தெருவா போவோம். மக்கள்கிட்ட இந்த திமுக ஆட்சியை பத்தி நீங்க கேளுங்க. சத்தியமா சொல்றேன்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ramesh அவர்கள் முன்னிணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்படி போயிட்டு இருக்க கட்சி பணிகள் எல்லாம்? விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் வேறு ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கட்சியோட பணிகள் வந்து மிகச் சிறப்பாக போயிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் நம்முடைய IT wing மற்றும் சோசியல் மீடியா விங்குடைய ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. நீங்கள் அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரசிகர்களாக இருந்தவர்கள் அவங்க எல்லாருமே இணையதளத்தில் வந்து ஒரு ரசிகர்களாக தலைவருடைய பிறந்தநாளை கொண்டாடுவது, படம் ரிலீஸ் அப்போ வந்து அது இணையதளத்தில் கொண்டாடுவது, அதே போல் தலைவர் வந்து பொது ம அந்த மியூசிக்கை லான்ச்லையாக இருக்கட்டும் இல்லை மற்ற பொது மேடைகளாக இருக்கட்டும் அவர் பேசக்கூடிய விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, இது போன்ற பணிகள்லாம் ரசிகர்களாக இருக்கும்போது ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ அவர்களே ஒரு கட்சியினுடைய தோழர்களாக நிர்வாகிகளாக மாறி இன்றைக்கு IT wing social மீடியாவில் வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் சொன்னது போல் தலைவர் வந்து அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது மெயினாக எதற்காக சொன்னோம்னா, இன்றைக்கு ஆளுகின்ற திமுக இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஐடி விங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது IT wing அப்படின்னு சொல்கிறத விட ஆபாச விங்குன்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சமூக வலைதளத்தில் ஆபாசத்தை தவிர்த்து, பொய்யை தவிர்த்து, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர அவர்கள் எதையுமே செய்யறது கிடையாது. ஏதாவது ஆட்சியினுடைய நல்ல விஷயங்களை பேசுகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க. முதலமைச்சரோட நல்ல விஷயங்களை, நல்ல திட்டங்களை, நல்ல கருத்துக்களை பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க. கட்சியினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, நல்ல கருத்துக்களை பேசுகிறாங்க, நல்ல மற்ற தலைவர்களுடைய கருத்துக்களை, கோட்பாடுகளை பேசுகிறாங்க, கொள்கைகளை பேசுகிறாங்கன்னா பேச மாட்டாங்க.
யாரை திட்டலாம், யாரை அசிங்கமாக பேசலாம், யாரை பொய் சொல்லி வந்து நம்ம கார்னர் பண்ணலாம், யாரை டீக்ரேட் பண்ணலாம், எப்படி வந்து உண்மை செய்தியை வந்து பொய்யா மாற்றலாம், இந்த வேலைகளுக்கு மட்டும்தான் அந்த IT wing இயங்கிட்டு இருக்கு. அதனால தான் எங்கள் தலைவர் அவர்கள் சொல்கிறாரு, நம்ம எப்போவுமே டீசென்ட் politics பண்ணணும், டீசென்ட் அட்டாக் பண்ணணும், டீசென்ட் அப்ரோச் பண்ணணும், டீசெண்டான அரசியல் பண்ணணும். அதில் நீங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு நீங்கள் செயல்படணும். நீங்கள் இனிமேல் ரசிகர்கள் கிடையாது. ஒரு சினிமா படத்துக்கு சண்டை போடுறது போல இங்கே சண்டை போட முடியாது. அதே போல் திமுக மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவர் அந்த டீசென்ட் அப்ரோச்ன்றதையும் சொல்றாரு, விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்றது சொல்றாரு. ஸோ அந்த கைட்லைன்ஸ் அவர் கொடுக்குறாரு. அவர் சிம்பிளாக சொன்னாலுமே எல்லாருக்குமே அது புரியும். அந்த கைட்லைன்ஸ் அவர் கொடுக்குறாரு. இது போல நம்ம செயல்படக்கூடாது. நம்முடைய செயல்பாடு அப்படிங்கிறது வந்து தனித்துவமாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், அரசியல் ரீதியாக இருக்கணும், கருத்தியல் ரீதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறாரு. அந்த கைட்லைன்ஸை கொடுக்குறாரு. நம்ம இதில் இன்னொரு பக்கமும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆளுகின்ற திமுகவினுடைய முதலமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களோ யாராவது தங்களுடைய ஐடி விங்குக்கு இது போன்ற ஆலோசனை கொடுக்குறாங்களா? ஐடி விங்கை விடுங்க,
நிறைய ஸ்பான்சர் பண்ணிலாம் ஆள் வச்சுலாம் ஆலோசனை கொடுத்துருக்காங்க.
சரி ஸ்பான்சர் பண்ணி ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஆட்களை விடுங்க, கட்சியினுடைய பேச்சாளர்கள், ஆபாச பேச்சாளர்களுக்கு முதல்ல ஆலோசனை கொடுக்குறாங்களா? கட்சியினுடைய அமைச்சர் ஆபாசமா பேசுறாரு சைவ வைணவத்தை வச்சு, அவருக்கு முதல்ல ஆலோசனை கொடுக்குறாங்களா?
அமைச்சர் உட்பட பலர்.
கட்சியினருக்கு முதல்ல ஆலோசனை கொடுக்கப்படுதா அப்படின்னு கேட்டா அங்க அதுவே கிடையாது. இவங்க பார்த்து ரசிக்கிறாங்க. ஆபாசமா பேசுறதையும் அசிங்கமா பேசுறதையும் பொய் சொல்றதையும் திருத்து பேசுறதையும் தலைமை ரசிக்குது. ஆனா எங்க தலைமை அப்படி கிடையாது அப்படிங்கிறத அந்த இடத்துல எங்க தலைவர் காமிச்சிருக்கிறாரு.
Okay sir. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு IT wing மட்டும் போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
IT wing மட்டும் போதும்னு நாங்க சொல்லலையே. அந்த மீட்டிங் ஐடி விங்குக்கான மீட்டிங், அந்த meeting specially for I T wing and social media விங்குக்காக. So அதனால தலைவர் அவர்கள் வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடி விங்கா நம்ம இருக்கிறோம். ஏன் அப்படின்னா நீங்க இதுக்கு முன்பு சினிமா பட காலங்களில் எடுத்து பாருங்க, அவருடைய பிறந்த நாள் அப்போ அந்த காமன் டிபி ரிலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்கும்.
ம்
ஒட்டுமொத்த இணையதள ரசிகர்களும் ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அளவில் வந்து அவருடைய அந்த காமன் டிபியா இருக்கட்டும், அவரை பற்றி அந்த பிறந்தநாள் ஹேஷ்டேகாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
அதோடு சேர்ந்து ஒரு சில விஷயங்கள் ரசிகர்கள் சார்ந்த சினிமா சார்ந்த விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவான விஷயங்களும் ட்ரெண்ட் ஆயிருக்குல்ல.
இல்லை நம்ம தலைவர் அதுக்குமே பல இடங்கள்ல சொல்லியிருக்காருல்ல, சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து நெகட்டிவான விஷயத்துக்கு வந்து அட்டென்ஷன் கொடுக்காதீங்க.
என்னாச்சு?
பாருங்க, நல்லா ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கும்போது கரண்ட் கட்டு. அதாவது இந்த மே மாதம் வந்தால் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி சம்மர் வந்தாலே திமுக காரங்களை கையில பிடிக்க முடியாது. இந்த மின்வெட்டு தொல்லை தாங்க முடியலங்க. சரி, எந்த எந்த இடத்துல விட்டோம் நம்ம?
இவர் அஜித் ரசிகர்கள் சண்டை வந்து ஐடியில் சார்ந்த நடந்தது சண்டை வந்து.
அதாவது வந்து தலைவர் வந்து பல்வேறு இடங்கள்ல இதை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நெகட்டிவான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்காதீங்க, பாசிட்டிவான விஷயங்களுக்கு அட்டென்ஷன் கொடுங்க. அண்ட் ஒரு ஆடியோ லான்ச்சை சொல்லும்போது நீங்கள் இந்த ஹேஷ்டேக்லாம் போடுறீங்களே, இதெல்லாம் வந்து மக்களுக்காக பாசிட்டிவான விஷயங்களுக்கு ஹேஷ்டேக் போடுங்க. இணையதளத்தில் வந்து இந்த சண்டை போடுறது, திட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்கன்னு பல இடங்களில் தலைவர் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அது சினிமாவில் இருக்கும்போது தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அண்ட் இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அதை தான் திரும்ப சொல்றாரு அவர். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. நம்ம மிக தெளிவாக வந்து என்ன பண்ணணும்னா ஒரு விர்ச்சுவல் வாரியர்ஸா அரசியல் பேசணும், கருத்தியல் பேசணும். குறிப்பா மெயினா அவர் சொல்றத உள்ளர்த்தம் வந்து திமுகவோட IT wing மாதிரி ஒரு காலமும் நம்ம இருந்துடவே கூடாது, அந்த மாதிரியான ஒரு கேவலமான பிழைப்பை நம்ம பிழைத்திடவே கூடாது அப்படின்றதுல மிக தெளிவா இருக்காரு.
Okay sir.
இப்போ நீங்கள் சொல்கிறப்ப தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரி மின்வெட்டு ஏன் வருதுன்னு சொல்லிட்டு dmk ஆட்சிக்கு வந்தோன்னு கேட்டப்ப வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு அணில் ஓடிச்சு, அதனால பவர் கட் ஆயிடுச்சு தான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
அணில் ஓடுச்சு. உண்மையிலேயே சொல்ல போனா நீங்க வந்து மாவட்ட ரீதியில வந்து சும்மா ரேண்டமா நீங்க சோசியல் மீடியாஸ்ல போயிட்டு நீங்க அந்த மின்வெட்டு செய்திகள்லாம் பாருங்க. இந்த கோடை காலம் துவங்கியதுலேருந்து பல்வேறு ஊர்களில் பல்வேறு மாவட்டங்கள்ல தொடர்ந்து பகல்லையும் சரி இரவுலையும் சரி மின்வெட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கேட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த ஸ்டாஃப் போய் மிரட்டுறாங்கன்ற மச்சான் எஸ்ஐ தம்பி எஸ்ஐன்னு சொல்லி மிரட்டுற.
ஆ மிரட்டக்கூடாது. நீங்க வந்து இன்னொன்று இந்த சிறு குறு தொழிலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் மீ இந்த ஆட்சியாளர்கள் மீதான ஒரு விமர்சனத்தையோ கருத்துக்களையோ வெளியில மீடியாவில் பேசும்பொழுது திமுக காரங்க வீடு பூந்து அடிக்கிற அளவுக்குலாம் இன்னைக்கு வந்திருக்குது.
ம்
அந்த வீடியோக்கள்லாம் இன்னைக்கு வைரலாகி பரவிட்டு இருந்துச்சு. முதல்ல நீங்க இபி ஃபோன் பண்ணா எடுக்கிறாங்களா? இன்னைக்கு இபி ஆஃபீஸை தொடர்பு கொள்ள முடியுதா? அதுக்கப்புறம் இவங்க ஏதோ வந்து ஒரு சென்ட்ரிக்கா ஒரு நம்பர்லாம் கொடுத்து இந்த நம்பர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க. எந்த கம்ப்ளைண்ட் நீங்க ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை கரண்ட் கட் பண்ணீங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அந்த வீட்டில் இருக்க டிவைசஸ் என்ன ஆகுறது? ஏதோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு டிவியோ ஃபேனோ வாங்கி வச்சுட்டு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை இது மாதிரி கரண்ட்டை கட் பண்ணீங்கன்னா அவன் வீட்டில் இருக்க டிவைஸ் என்ன ஆகுறது? இல்லை ஒரு கம்பெனி எப்படி ரன் ஆகுறது? ஒரு தொழில் எப்படி ரன் ஆகுறது? இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் நடத்துறீங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, கரண்ட் போயிருது, திரும்ப நீங்கள் முதல்ல இருந்து எடுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வேலை, எவ்வளோ பணி சுமை இருக்கு? அப்போ இந்த அளவுக்கு வந்து கேட்டால் நாங்கள் வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டோம், தேனாரும் பாலாரும் ஓடுது தமிழ்நாட்டில், எல்லாத்தையும் டெவலப் பண்ணிட்டோம், number one state, number one முதலமைச்சர், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னா கரண்ட்டே உங்க கண்ட்ரோலில் இருக்க மாட்டேங்குது. ஒரு மின்சாரத்தை எல்லாமே out of control தான்.
எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். Law and order out of control தான்.
இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். கண்ட்ரோல்ல எதுவுமே கிடையாது, கட்சியுமே கண்ட்ரோல்ல கிடையாது. நம்ம அதை தான் முதல்ல வந்த உடனே சொன்னோம். ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர்கள், அமைச்சர்கள் பேசக்கூடிய ஆபாசத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க தமிழ்நாட்டை எப்படி கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க? ஸோ இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இந்த மின்வெட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா உருவாயிட்டு இருக்குது.
கரண்ட் பில் யாரும் அதிகமாக கட்டி கஷ்டப்படக்கூடாதுன்னா கரண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லுவாங்க.
நீங்க ஏற்கனவே அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கு தான் வந்து மாதம் ஒரு முறை மின்சார பில்லை வந்து நம்ம செலுத்துறதுக்கான ஏற்பாடு செய்யறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அஞ்சு ஆ பாத்துக்கங்க.
நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துட்டு இருந்தவங்க இப்போ அறுபது நாளுக்கு ஒரு வாட்டி தான் ரீடிங்கே எடுக்கிறாங்க.
அப்ப இந்த அளவுக்கு மிக கொடு இந்த அளவுக்கு வந்து வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதி வெறும் பேப்பர்ல தான் இருக்கு.
கேட்டால் ஆள் பற்றாக்குறை அப்படின்ற ஒரு பதில் வருது.
அஞ்சு வருஷம் ஆட்சியே முடிய போகுது, இன்னும் அந்த ஸ்கீமை கொண்டு வர பாடில்லை. ஆனா எப்படி வந்து மதுபானத்துடைய விற்பனையை நம்ம உயர்த்தலாம், போன வருஷத்தோட இந்த வருஷத்தை எப்படி வந்து நம்ம வந்து டார்கெட்டை அதிகமாக்கலாம், பாட்டிலுக்கு பத்து ரூபா வைப்போமா இருபது ரூபா வைப்போமா, இந்த வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எது தேவையோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது இல்லாமல் இப்போ டாஸ்மார்க் ஊழல் அப்படின்ற விஷயம் வந்து பரபரப்பாக ஆச்சு. அந்த டைமில் வந்து இந்த ருப்பியோட சிம்பிள்லாம் மாற்றி ஒரு பரபரம் பண்ணுச்சு. டாஸ்மார்க் ஊழல் அப்படின்ற விஷயத்தையே வந்து எல்லாருமே அப்படியே மறந்துட்டாங்க. அந்த விஷயத்துல வந்து பாஜக கூட கையில் எடுக்கலன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷினாக இருக்குல்ல.
பாஜக அந்த விஷயத்தை கையில எடுக்காது. ஏன்னா அவங்க தானே முதலாளியே, அப்புறம் எப்படி கையில எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏங்க அண்ணாமலை வந்து dmk ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணாரு, நல்லா தெரியும் உங்களுக்கு.
ஒன் டூன்னு ரெண்டு பார்ட்
ஃபைல்ஸ் ஒன் டூ அப்படின்லாம் ரிலீஸ் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் என்ன பண்ணா மொத்த ஆதாரங்களையும் நான் வந்து ஆளுநர் கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரங்க் பெட்டியில போட்டுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ட்ரங்க் பெட்டியை எடுத்துக்கிட்டு நேராக ஆளுநர் மாளிகைக்கு போனாரு. ஆளுநர்கிட்ட அந்த ட்ரங்க் பெட்டியை கொடுத்தாரு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
சரி, நீங்க ஒயின் ஷாப்புக்கு எதிராக வந்து பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை வந்து போராடினார்ல, அப்போ வந்து நாங்கள் களத்துக்கு வந்திருக்கோம், எங்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்கலாமா, நாங்கள் களத்துல போராடுறோம்.
ஸோ என்னன்னா ஹைலைட் என்னன்னா, அமித்ஷா வந்து எடப்பாடியை மீட் பண்ணோன்னே போட்டு சொன்னா, இந்த ஊழல் அதுக்கப்புறம் மது இல்லாத தமிழ்நாட்டை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்.
ஆமா,
அடுத்து வர தலைவருக்கே ஒரு மதுபான ஆலை இருக்கு, பாஜக தலைவருக்கு
ஆ பாருங்க. அப்ப இந்த அளவுக்கு இவங்க தலைவர்கள் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாம் மதுபான ஆலைகள் நடத்துறாங்க, ஒயின் ஷாப்பை டெண்டர் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, லைசன்ஸ் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
பார் நடத்துறாங்க.
இவர் ஒரு நாள் போராட்டம் பண்ணிட்டு மற்ற கட்சிகள்லாம் வேற வீராவேசமா கேள்வி வேற கேட்டாங்க, நீங்கெல்லாம் வந்து போராட்டத்துக்கு களத்துக்கு வரமாட்டீங்களா, களத்துக்கே வராம நீங்க பேசுவீங்களா? நான் என்ன சொல்றேன், ஆட்சி அதிகாரத்துல இல்லாம எதிர்கட்சியில இருந்துகிட்டு மக்கள் பிரச்சனையை பேசக்கூடியவங்க களத்துல இறங்கி போராடுறது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் நியாயமான விஷயம். நீங்க தான் ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கீங்கல்ல, அமைச்சரவை உங்க கையில இருக்குல்ல, இடி உங்க கையில வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு யார் மேல
அப்படியும் கஷ்டமா இருந்தா ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தா பாதி வேலை குறைஞ்சு போயிடும், எல்லா விஷயமும் வந்துரும்ல.
ஆ ஏன் நீங்க வேற அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்புறம் வந்து இன்னும் தண்ணி ஆறாவோட விலையெல்லாம் குறைச்சிங்கன்னா, ஏற்கனவே விலை ஏத்தியே இவ்வளோ வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இவங்களுடைய நோக்கம் என்னன்னா இவர்கள் சம்பாதிப்பது. நீங்க சொல்றதெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க, ஒயின் ஷாப்பெல்லாம் இவங்க க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய நோக்கம் எல்லாமே இவர்கள் சம்பாதிப்பது, எப்படியாவது மக்களை சுரண்டுவது, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் டாஸ்மாக் வழியா வாங்குறது, குடும்பத்தை வந்து ஒட்டுமொத்தமாக சிதைப்பது தான் இவங்களுடைய வேலை. மது மட்டுமா, இன்னைக்கு கஞ்சா வந்து எந்த அளவுக்கு வந்து புழக்கத்துல இருக்கு, போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு புழக்கத்துல இருக்குது, எல்லா இடங்கள்லயும் பள்ளிகள்ல கல்லூரிகள்ல எல்லா இடங்கள்லயும் புழக்கத்துல வந்திருக்குதா இல்லையா, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா, இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா, ஏன் ஸ்டெப்ஸ் எடுக்கல, ஏன் அதை பார்க்கல, வேடிக்கை பார்க்காம இதெல்லாம் வந்து நீங்க சரி சரி செஞ்சிருக்கலாமே.
இன்னும் ஒரு சில இடங்கள்ல குற்றச்சாட்டு தான் இருக்கு. ஆனால் அது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஒரு சில இடங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, கஞ்சா போதையில் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கஞ்சா போதைன்னு சொல்லக்கூடாது, வெறும் போதைன்னு மட்டும் எழுதி கொடுங்க, கஞ்சான்ற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது கம்ப்ளைண்ட்லன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்ஸை வாங்க மாட்டேன்றாங்கிற கம்ப்ளைண்ட்லாம் இருக்கு.
இவர்களுக்கு பிரச்சனை பிரச்சனை வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்க்கை சதஞ்சு போயிருக்கு, அது பிரச்சனை கிடையாது. எந்த வார்த்தையை யூஸ் பண்றது தான் இவங்களுக்கு பிரச்சனை. அதான் ரூபா சிம்பிள் தான் இவங்களுக்கு பிரச்சனை, புரியுதுங்களா? பட்ஜெட் வரல, பணம் வரல, மக்களுக்கு பணம் போய் சேரல, மக்களுக்கு திட்டங்கள் போய் சேரல, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது இவர்களுக்கு. இந்த ரூபா சிம்பிளை வந்து மாத்திட்டோம்னா நம்ம இதன் மூலியமா ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ வந்து என்ன சொல்லிடுறது, முதலாளியை வந்து நாங்க ரூபா சிம்பிள் மாத்திடுறோம், முதலாளி நீங்க எங்களை அடிக்கிற மாதிரி அடிங்க, நாங்க உங்களை திருப்பி அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், ஆஹ் டிபேட் ஆகட்டும்.
அது நார்த் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய டிபேட்டாகவே போகும்.
அப்போ வந்து ஒட்டுமொத்தமா நம்ம டைவர்ஷன் டாக்டிக்ஸ் பண்ணிடுவோம், ஆயிரம் கோடி ஊழலை மறைச்சிருவோம், நம்ம அதுக்குள்ள பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்துருவோம், அங்க நம்ம விமான நிலையத்தை கட்டிட்டு ஒரு சிட்டியை உருவாக்கிட்டு நம்ம அங்க என்னென்னலாம் வந்து சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சிருவோம், நம்ம லாபத்தை பார்த்துருவோம் என்று தொடர்ந்து இந்த டைவர்ஷன் டாக்டிக்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணி இந்த முதலாளியும் திமுகவும் சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் மக்களை சுரண்டக்கூடிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது நடந்துகிட்டு தான் இருக்குது, இது நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனாலுமே இந்த மாதிரி மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து திமுக அரசுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. நல்ல நிறைய திட்டங்கள் கொடுத்தாங்கன்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
நீங்க உங்களுடைய கேமராவை கூப்பிட்டுட்டு கேமராமேனை கூப்பிட்டு என் கூட வாங்க, நம்ம தெரு தெருவா போவோம், நான் வரேன் உங்க கூட ஒரு பத்து நாளைக்கு வரேன், போவோம். மக்கள்கிட்ட இந்த திமுக ஆட்சியை பத்தி நீங்க கேளுங்க.
சத்தியமா சொல்றேன், கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க மக்கள் எல்லாருமே. அவ்வளோ கோபம் மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா எதையாவது இந்த ஆட்சி செஞ்சிருக்குதா? அரசு ஊழியர்கள் விஷயத்துல ஏதாவது சொன்னதை செஞ்சிருக்குதா? ஆசிரியர்கள் விஷயத்துல சொன்னதை செஞ்சிருக்குதா? மருத்துவர்கள் செவிலியர்கள் விஷயத்துல சொன்னதை செஞ்சிருக்குதா? அரசு ஊழியர்களை முற்றிலும் ஏமாற்றிய ஒரு ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருந்திருக்குது. அவங்களே சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு மருத்துவமனைகள் நல்லா இருக்குதா? பள்ளிகள் நல்லா இருக்குதா? ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நல்லா இருக்குதா? ஒரு நகராட்சி ஆபீஸ்லயோ ஒரு ஒன்றிய ஆபீஸ்லயோ நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் வந்து லஞ்சம் கொடுக்காம கிடைக்குதா? இது ஏதாவது நடந்துகிட்டு இருக்குதா? எதுவுமே கிடையாது. இந்த ஒட்டுமொத்த ஆட்சியுமே மக்களை சுரண்டக்கூடிய ஒரு ஆட்சியா இங்க நடந்துகிட்டு இருக்குது. மக்களுக்கு மிக தெளிவா தெரியும். நீங்க வந்து நல்ல குவாலிட்டியான பேருந்து கொடுக்குறீங்களா? பேருந்து இலவசமா பயணம் கொடுக்குறீங்களா? குவாலிட்டியான பேருந்து இருக்குதா? ஃப்ரண்ட்ல மட்டும் பிங்க் கலரு, ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல மட்டும் நீங்க என்ன பண்றீங்கன்னா பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிடுறீங்க.
நம்பர் ஆஃப் குவான்டிட்டி பே இருக்கா அப்படின்னு
ஃப்ரண்ட்ல மட்டும் இந்த லிப்ஸ்டிக் போடுற மாதிரி பெயிண்ட் அடிச்சு விட்டுட்டு கேட்டா வந்து நாங்க வந்து தரமான பஸ் வச்சிருக்கிறோம். மழையில வந்து பல ஊர்களில் வந்து மேற்கூரையில இருந்து பஸ்ஸோட மேற்கூரையில இருந்து தண்ணி உள்ள வருது. மாணவர்கள் எக்ஸாம் போகும்போது பஸ் ஸ்டாப்பிங் நிக்காம தள்ளி போய் நிக்கிறான். எத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது.
டெய்லி வந்து மகளிர் பய பயணம் பண்ணுற மகளிரை வந்து ஆபாசமாக திட்டுறது நடத்துனர்கள், மரியாதை குறைவாக நடத்துறதுன்ற விஷயங்கள்.
ஆஹ் நடத்துனர்கள் ஆபாசமா பேசுறது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது, பெண்களோட செயின் அறுத்துட்டு போயிடுறான், பஸ்ல போகும்போது செயின் அடிக்கிறான், வீட்டு வாசல்ல கோலம் போடும்போது செயின் அடிக்கிறான், ஒரே நேரத்துல வந்து ஏழு இடங்கள்ல செயின் அடிக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் வந்துருச்சு. இன்றைக்கு வந்து பேருந்து நிலையத்திலிருந்து
இல்லை, அந்த ஈரான் கேங்கை தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சது அப்படின்னு ஒரு பக்கம் பெருமையாக இருந்தாலுமே
ஏன்னா அந்த தைரியம் முதல்ல எங்கேருந்து வருது?
என்ன பண்ணுறாங்க
தமிழ்நாடு போலீஸ் பிடிக்கிறது அடுத்த விஷயம். தப்பு நடந்ததுக்கப்புறம் நீங்க பிடிக்கிறீங்க, அதை நாங்க வந்து அடுத்த விஷயமா நம்ம பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல அவனுக்கு அந்த தைரியம் எங்கேருந்து வருது? வடநாட்டுல இருந்து, வட மாநிலங்கள்ல இருந்து ஒருத்தன் வரான், வந்து சென்னையில வந்து ஏழு இடத்துல செயின் அடிக்க முடியும்னு அவனுக்கு அந்த தைரியம் எங்கேருந்து வருது? வந்து நம்ம தப்பிச்சு போயிடலாம்னா தைரியம் எங்கேருந்து வருது? இன்றைக்கு வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல இருக்கிற வட மாநில
இதுக்கப்புறம் அந்த தைரியம் வராதுல்ல. அந்த ஒரு ஒரு அந்த இப்போ ரீசெண்டாக நடக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு அப்புறமா வெளியிலேருந்து இப்போ நம்ம ஒரு இது எடுத்து பார்த்தோம்னா ஒரு பத்து வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு கொள்ளை சம்பவமாக இருந்தாலும் வடமாநிலத்தவர்கள் கைது, வடமாநிலத்தவர்கள் கைது அப்படின்ற மாதிரி விஷயம் தான் பார்த்தோம். இப்போ அந்த விஷயம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அப்போது இங்கே இப்போ இந்த தப்பு பண்ணால் மாட்டி போன்ற அளவுக்கான ஒரு இது வந்திருக்கு.
இங்க தப்பு பண்ணா மாட்டி போனலாம் கிடையாதுங்க. இங்க தப்புகளுக்கு லஞ்சம் கொடுத்து சரி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புரியுதுங்களா? பத்து செயின் அடிக்கிறவன் அந்த பணத்தை வந்து அவனே பங்கு கொடுத்து அதிகாரிகளை கரெக்ட் பண்ணிட்டு ஜாலியா வெளில சுத்திக்கிட்டு இருக்கிறான். கொலை பண்றவன் ஜாலியா மூணு மாசம் உள்ள இருந்துட்டு ஜாமீன்ல வெளில வந்துட்டு திரும்ப அடுத்த கொலைக்கு போயிடுறான். இது நடந்துகிட்டு இருக்குது. பணம் தான் பேசுது, ஊழல் தான் பேசுது, லஞ்சம் தான் பேசுது. சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை வச்சு அவன் தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறான். சுதந்திரமா நடமாடுறான். கொலை பண்ணவன் சுதந்திரமா நடமாடுறான், திருடுறவன் சுதந்திரமா நடந்தா நடமாடுறான், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டவன் சுதந்திரமா நடமாடுறான். திமுக கொடியை போட்டுட்டு பெண்களை துரத்துனா கூட அவனால வந்து எதுவுமே அவன் மேல ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்ற அளவுக்கு தான் நீங்க ஆட்சி சட்டம் ஒழுங்கு நடந்துட்டு இருக்குது.
கேட்டா என்ன சொல்லுவான், நான் டோல்கேட்டை வந்து பாஸ் பண்றதுக்காக திமுக கொடி போட்டேன்னுவான். அப்ப திமுக கொடி போட்டா நீ டோல்கேட்டை பாஸ் பண்ணிடலாமா காசு கட்டாம?
அப்ப எத்தனை வரி ஏய்ப்பு சம்பவங்கள் நடந்திருக்கு ஒரு கொடி மூலியமா.
அப்ப எந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்குன்றது பாருங்க. வரி ஏய்ப்பு நமக்கு விடுங்க, அது ரெண்டாவது பேசுவோம். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு, திமுக கொடியை கூட டோல்கேட்ல நம்மள எவனும் காசு கேட்க மாட்டான்டா கொடியை போடுறா அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த சட்ட ஒழுங்கை வந்து சீர்கெட்டு வச்சிருக்காங்க இந்த ஆட்சியாளர்கள். எந்த அளவுக்கு பயம் இல்லாம ஒரு சாதாரண பொதுமக்கள் வந்து டோல்கேட்டை கொடியை போட்டா நான் கிராஸ் பண்ணிடுவேன் காசு கட்டாம அப்படின்னு ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான்னா தப்பு பண்ணிட்டு அவனுக்கே அந்த தைரியம் இருக்கும்போது திருடுறவனுக்கு தைரியம் இருக்காதா? கொலை பண்றவனுக்கு தைரியம் இருக்காதா? போதைப் பொருள் யூஸ் பண்றவனுக்கு தைரியம் இருக்காதா? ஏங்க, ஒரு வடமாநில இளம் பெண்
இந்த மாஸ்டர் படத்துல பான்னு போட்டு காமிச்சா விட்டுருவாங்கன்ற மாதிரி திமுக கொடியை காமிச்சு.
ஆஹ் அந்த மாதிரிதான் இவன் வந்து திமுக கொடியை போட்டு காமிச்சிட்டு நான் டோல்கேட் பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க இந்த யோசிச்சு பாருங்களேன், ஒரு வடமாநில பெண்ணு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல வந்து இறங்குறாங்க, ஆட்டோல கடத்தி கொண்டு போய் வேற இடத்துல இறக்கி விட்டு போறான். எப்படி தைரியம் வருது? எப்படி நீங்க வந்து விட்டு வைக்கிறீங்க? அப்ப ஆக்ஷன் சிவியரா இருந்திருந்தா, உடனடியாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தா இது மாதிரி தைரியம் வந்திருக்குமா? அண்ணா பல்கலைக்கழக மாணவ விவகாரத்துல ஈடுபட்ட உங்க திமுகவுடைய அபிமானி மேல என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? தண்டனை கொடுத்துட்டீங்களா? என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு? இன்னும் கேஸ் விசாரணை போய்கிட்டு இருக்கு, நாங்க மூவ் பண்ணிட்டோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றீங்களா? தண்டனை இன்னும் வரலையே. நம்ம டெல்லி நிர்பயா வழக்குல அதானே பார்த்தோம், எத்தனை ஆண்டுகள் கழிச்சு தண்டனை கொடுக்கப்பட்டது, எத்தனை ஆண்டுகளுக்கு தீர்ப்பு வந்து வந்துச்சு?
ம்.
இவ்வளவு காலம் தாண்டி ஒரு தீர்ப்பு வந்து என்ன இருக்கு? உடனடியாக உடனடியாக தண்டனை கொடுத்தா தானே பயம் வரும்.
ஆனா ஒரு சில இடங்கள் வந்து பார்த்தோன்னா அது தண்டிக்கப்படுபவர்கள் வந்து தவறான மனிதர்களாவோ இல்லை அப்பாவிகளாவோ இருக்காங்க. இப்போ ஹைதராபாத்ல ஒரு டாக்டரோட கேஸ் வந்து நடக்குது. உடனே போலீஸ் வந்து ஒரு நாலு பேரோ மூணு பேரோ என்கவுண்டர் பண்ணுறாங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் தெரியுது இவங்க என்கவுண்டர் பண்ண அந்த நாலு பேருமே அப்பாவிங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. அப்போ அந்த இடத்துல போலீஸ் வந்து மிஸ்டேக் பண்ணிருப்போம். உடனடியாக தண்டனை அப்பாவிகள் தண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுமே அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஏங்க உடனடியாக தண்டனைனா விசாரிக்காம தண்டனை கொடுக்க சொல்றோம்?
இல்லை, அவங்க விசாரிச்சு தான் வந்து இவங்க தான் கிரிமினல்ன்ற மாதிரி போலீஸ் பண்ண ஒரு
விசாரி அப்ப விசாரணை மேலதானே தப்பு. அப்ப விசாரணை மேலதானே தப்பு. நீங்க விசாரணை செஞ்சு ஒரு குற்றவாளியை ஐடென்டிஃபை பண்றீங்கன்னா சரியான குற்றவாளியை விரைவா விசாரிச்சு ஐடென்டிஃபை பண்ணி தண்டனை கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தப்பா விசாரிச்சு தப்பா நாள போடுதல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது வந்து அவர்கள் அது அவர்களுடைய தவறு, அவர்களுடைய மிஸ்டேக், அது அது நிர்வாகத்துடைய கோளாறு, அவர்களுடைய விசாரணையோட கோளாறு.
அந்த அதுக்கான அந்த ட்ரையல் பீரியட்ன்றது கொஞ்சம் இருக்குல்ல அப்படின்ற.
அது நான் சரியான முறையில் விசாரணை பண்ணுங்க, துரிதமா பண்ணுங்க, குற்றவாளியை கண்டுபிடிங்க, உடனடியாக தண்டனை கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன தப்பா விசாரணை பண்ணி உடனடியாக யாரையாவது ஒருத்தரை வந்து கொலை பண்ணுங்கன்னு என்கவுண்டர் போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரியான விசாரணை பண்ணுங்கன்னு சொல்றோம்.
ஆனால் இப்போ அந்த என்கவுண்டர் கலாச்சாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத பற்றி டிவிக்கு என்ன ஒரு
இவங்க ஏற்கனவே ஆட்சிக்கு வந்தோடனே என்ன சொன்னாங்கன்னா, ஆட்சிக்கு வந்து இந்த அதிகாரிகள்லாம் மாற்றப்படும் போது என்ன சொன்னாங்க, அவர்களுக்கு புரியக்கூடிய மொழியில தான் நம்ம பேசணும் அப்படின்னாங்க. இவங்க என்னதான் புரியக்கூடிய மொழியில பேசினாலும் இங்க குற்றங்கள் குறைந்த பாடு கிடையாது. என்ன சொல்ற, குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை தேவைப்படுகிறது. இதுல வந்து நமக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் தண்டனை உடனடியாக தேவைப்படுகிறது நிலைப்பாட்டை தான் நம்ம இருக்கிறோம். கடுமையான தண்டனை வேணும், ஆனால் உடனடியாக குற்றவாளிகள் வந்து சரியான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது நம்ம தெளிவா இருக்கிறோம்.